அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
So அறிவும் ஆற்றலும் ஈஸியாக ஒருத்தருக்கு வேணும்னா அவங்க போக வேண்டிய ஒரே தெய்வம் வந்து முருகன் தான். நீங்கள் முருகன் எடுத்துட்டீங்க அப்படின்னா யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டார். கடவுளாக பார்க்கலாம், நண்பராக பார்க்கலாம், லவ்வராக கூட பார்க்கலாம், மகனாக பார்க்கலாம், எப்படி வேணாலும் கூப்பிடலாம், போட வாடான்னு கூட சொல்லலாம். எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா இது எல்லாமே அவருக்கு எப்படி சாத்தியப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு முருக பக்தராக இருக்கிறதுனால மட்டும்தான். ஸோ முருகன் வந்து அவருக்குள்ளே புகுந்துட்டாரு அப்படின்ற சில பேர் சொல்லுவாங்க. அவர் பிறந்ததும் இறந்ததும் ஒரே டேட்டில். அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் வளர்த்த மயில் வந்து அவர் ஸோ அவர் எப்படி முருகனை லவ் பண்ணாரோ அதே மாதிரி நீங்களும் லவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எல்லாருக்குமே வந்து முருகன் வந்து எல்லாருக்குமே கொடுத்துருவாரு. நம்ம எவ்வளோ தூரம் அதில் எஃபோர்ட்ஸ் போடுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. நீங்கள் முருகன்கிட்ட போய் வேண்டுறப்பே பார்த்தீங்க அப்படின்னா
நவகிரக தோஷங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கான பரிகாரமா ஏதாவது விஷயங்கள் இருக்கா சார்?
நவகிரகங்கள் வந்து அவங்க அவங்க வேலையை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் போய் அவங்கள்ட்ட கேட்குறப்போ இல்லை வேணுன்றப்போ நீங்கள் எப்படி கேட்கணும் அப்படின்னா, ஏன்னா திருஆவினன்குடி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். லக்ஷ்மி தேவியே அங்கே தான் வந்து அவங்களுக்கு தேவையானதை பெற்றுட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி அக்னியும் வாயுவும் சனீஸ்வரனுக்கு அங்கே தனி சன்னதி ஒன்று இருக்குது. நீங்கள் அதே மாதிரி அவர்கிட்ட தான் வந்து மயிலும் பாம்பும் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகங்களில் பாதி இங்கே கவர் ஆயிரும். லக்ஷ்மி இருக்கிறப்ப ஆப்வியஸ்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க பார்த்த, நீங்க படிச்சு வியந்த, உங்களை ஆச்சரியப்படுத்தின அப்படிங்கிற மாதிரியான முருக பக்தர் யாராவது இருக்காங்களா சார்?
என்ன ஆச்சரியப்படுத்தினவங்க, நான் ரொம்ப தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டவங்க ஒரே ஒருத்தவங்க தான். அவங்க வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா. பர்ஃபெக்ட் முருக பக்தர்னு சொல்லுவேன்னா, நீங்கள் முருகரை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ அறிவும் ஆற்றலும் ஈஸியாக ஒருத்தருக்கு வேணும்னா அவங்க போக வேண்டிய ஒரே தெய்வம் வந்து முருகன் தான். நீங்கள் முருகன் எடுத்துட்டீங்க அப்படின்னா யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டார். கடவுளாக பார்க்கலாம், நண்பராக பார்க்கலாம், லவ்வராக கூட பார்க்கலாம், மகனாக பார்க்கலாம், எப்படி வேணாலும் கூப்பிடலாம். நீங்கள் வந்து உரிமையில போட வாடான்னு கூட சொல்லலாம். எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா அது வந்து உங்களோட முருகன் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இவங்களோட அவங்க சொன்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து விளையாட்டுத்தனமாக இருக்கலாம், பட் ஆனால் அவங்க கொடுக்குறது வந்து அறிவும் ஆற்றலும். இதை மற்றவங்க வந்து பெறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒன்று அறிவு இருந்தால் ஆற்றல் இருக்காது, இல்லைன்னா ஆற்றல் இருந்தால் அறிவு இருக்காது. பட் இது எல்லாமே வந்து ரியல் லைஃப்பில் பார்த்தவங்க இல்லை படித்தவங்கன்னு பார்த்தா மசவன் முத்துராமலிங்க தேவரையா வந்து அவங்க சொன்ன கோட்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன், நீங்களும் வந்து உங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அவங்க சொல்கிறது தேசியமும் தெய்வமும் எனது இரு கண்கள்னு சொல்லுவாங்க. கோட்பாடு வந்து எல்லாருக்கும் வந்துடாது. ஏன்னா தேசியம் வந்து நேஷனலிசம், தெய்வீகம் வந்து கடவுள் பக்தியோட, இது ரெண்டையும் கிளப் பண்ணுற ஒரு ஐடியாலஜி வந்து யாருக்கும் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்துடாது, அது ஊறி போயிருக்கணும்.
கண்டிப்பா.
ஸோ அதே மாதிரி அவங்களும் வந்து அறிவும் வேணும் ஆற்றலும் வேணும்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற மெத்தடு பார்த்தீங்க அப்படின்னா, விவேகமில்லா வீரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூடத்தனம்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
அதே மாதிரி வீரமில்லா விவேகம் வந்து கோழைத்தனம்னு சொல்லுவாங்க. இது எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நீ அறிவாளியாக இரு, ஆனால் உனக்கு ஆற்றலும் தேவை, ஆற்றலும் வச்சுக்கோ, ஆனால் அறிவும் வேணும். இது ரெண்டையும் நீ கம்பைன் பண்ணி பேலன்ஸ் பண்ணியிருந்தா தான் வந்து உனக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ அவங்க ஒரு மீட்டிங்கில் பேசுகிறப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹெட் can administrate அப்படின்னு சொல்கிறாங்க, shoulder can fight, but head and shoulder must combine என்னோட ரூல்னு சொல்லுவாங்க. பிறந்தது வந்து உன்னோட வாழ்க்கை நீ ஆட்சி செய்யணும். நீ வந்து புத்திசாலியாக இருக்க, அதெல்லாம் ஓகே, உன்னால் நிர்வாகம் பண்ண முடியும். நீ புஜபல பராக்கிரசாலியாக இருக்க, உன்னால் சண்டை போட முடியும். ஆனால் இது ரெண்டும் சேர்ந்திருந்தால் மட்டும்தான் உன்னால் உன்னோட வாழ்க்கையை ஆட்சி செய்ய முடியும், நீ இருக்கிற இடத்த ஆட்சி செய்ய முடியும். ஆட்சி ஏன் செய்யணும் அப்படின்னா, நம்ம லைஃபு நம்ம தான் ஆளணும். ஆளணும்னா எல்லாரையும் அடைக்கணும் அவசியம் கிடையாது, பட் நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். ஸோ இதுக்கு ரெண்டுமே தேவை. ஸோ இது அவங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து முருக பக்தர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிரம்மச்சாரியாக இருந்தவங்க. அவங்க படித்தது, அவங்க வந்து அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அவங்க வந்து அவங்கள ஃபீட் பண்ணது வந்து ஒரு முஸ்லீம். அதே மாதிரி அவங்க வளர்ந்தது, அவங்க வந்து உழைச்சது எல்லாமே வந்து அண்டர் ப்ரிவிலேஜ்டுக்காக. கிட்டத்தட்ட சொத்தெல்லாம் எழுதி வச்சுருப்பாங்க, அது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
கண்டிப்பா படங்கள்லயே கூட பார்த்து
ஸோ அண்டர் ப்ரிவிலேஜ் பீப்புளை வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. ஐயா போகலாம் இல்லை, நானும் வர்றேன், இன்னொரு ஐயர் தான் தலைமை தாங்கி போகிறாரு. பட் ஆனால் இவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அந்த வேர்ட்ஸ்க்கு எவ்வளோ பவர் பாருங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அவரை வந்து அவரை உங்களுக்கு பிடிக்கலாம் பிடிக்காம போகலாம், பட் அவர் சொன்ன கருத்துக்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்போ it will add valid point. So இது எல்லாமே அவருக்கு எப்படி சாத்தியப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு முருக பக்தராக இருக்கிறதுனால மட்டும்தான். ஸோ முருகன் வந்து அவருக்குள்ளே புகுந்துட்டாரு அப்படின்ற சில பேர் சொல்லுவாங்க. அவர் பிறந்ததும் இறந்ததும் ஒரே டேட்டில். ஸோ அவர் அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் வளர்த்த மயில் வந்து அவர் கூடயே வந்து இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இதெல்லாமே வந்து அவர் ஒரு கடவுளாக இல்லை முருகனோட அவதாரமாக பார்ப்பாங்க. இல்லை நான் நார்மல் பர்சன் அப்படிலாம் நான் பார்க்க மாட்டேன்னா அவர் சொன்ன கருத்துக்களை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆப்வியஸாக இதை விட லிவிங் எக்ஸாம்பிள் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது.
இதுவரையும் நாங்க வந்து muthuramalinga thevar அவரை வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரரா பார்த்திருக்கோம், சமுதாயத்துக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சவரா பார்த்திருக்கோம். இப்போ நீங்க சொன்ன விஷயங்களை கேட்கும் பொழுது அவர் ஒரு பர்ஃபெக்ட் முருக பக்தரா இருந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது
ஆக்சுவலாக வந்து இது எல்லாருக்கும் கிடைச்சிருமானா கிடைச்சிரும். அவர் எப்படி முருகனை லவ் பண்ணாரோ அதே மாதிரி நீங்களும் லவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எல்லாருக்குமே வந்து முருகன் வந்து எல்லாருக்குமே கொடுத்துருவாரு. நம்ம எவ்வளோ தூரம் அதில் எஃபோர்ட்ஸ் போடுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. நீங்கள் முருகன்கிட்ட போய் வேண்டுறப்பே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டு, க்ளோத்திங், ஷெல்டருக்கு thank பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து அவங்களுக்கு பிடிக்கும்னா. அடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கிளைம் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் அம்மா கிட்ட இல்லை உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட. ஃப்ரெண்ட் கிட்ட எப்படி கேட்பீங்க, குட்ரா மச்சான் அப்படின்னு கேட்பீங்க. அது மாதிரி நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் கேட்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சார். இப்போ நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பொதுவான விஷயங்களா இருக்குது சார். இப்போ அவருக்கும் அந்த முருகருக்குமான கனெக்ஷன், அதுக்கு வந்து ஏதாவது லைஃப் எக்ஸாம்பிள்ஸ், அவரோட வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் அப்படின்னா அப்படி ஏதாவது இருக்கா சார்?
இப்போ நீங்கள் இன்றைக்கி போய் கேட்டாலும் இன்றைக்கும் வந்து யாரெல்லாம் அவரோட காலகட்டத்தில் வாழ்ந்தாங்களோ அவங்கள்ட்ட போய் கேட்டாங்களோ, அந்த ஊர் மக்கள்கிட்ட போய் கேட்டாங்களோ அவரை வந்து தெய்வ பிறவின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனித பிறவி, ஆனால் வந்து இவர் வந்து தெய்வ பிறவின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் வந்து எல்லார்கிட்டையும் வந்து கிடைச்சிடாது. அவர் இல்லாமல் மற்ற மதத்தினரும், நீங்கள் அந்த ஊரில் இருக்க மற்ற மதத்தினரும் வந்து அப்படி தான் சொல்லுவாங்க, அவரை தெய்வ பிறவின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அப்போ எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தாருன்னா கிட்டத்தட்ட கடவுளுக்கு நிகரான வாழ்க்கை. இல்லைன்னா அவங்க பார்க்குறப்பே அந்த தேஜஸ் இருக்கும்.
கண்டிப்பா.
அவர் நடந்து வர்றப்பே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ளோ இருக்கும். அது வந்து அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் கூப்பிட முடியும். அப்படி தான் இருந்தாரும் கூட. ஸோ எப்பயுமே வந்து நெத்தி நிறையா பட்டை அடிச்சுப்பார். அவர் வந்து சின்ன குழந்தைங்களுக்கும் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய யாரை பார்த்தாலும் வந்து தெய்வமாக தான் பார்ப்பார். அவங்கள்ட்ட பேசுகிற விதமும் சரி, அவங்கள அவங்களுக்குள்ள தெய்வம் இருக்காங்க அப்படிங்கிறத அவர் ஃபீல் பண்ணார். ஸோ நம்ம எப்போ தெய்வமாக இருக்கோம் அப்படின்னா, நம்ம எப்போ தெய்வத்தை இன்னொருத்தவங்கள்ட்ட பார்க்குறோமோ அப்போ தான் நம்மளும் தெய்வமாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த குவாலிட்டி நான் வந்து படிச்சிருக்கேன். ஸோ யார்கிட்ட பேசினாலும் அவங்கக்கிட்ட அவர் சொல்கிறது வந்து ஒன்றே ஒன்று தான், எல்லாமே முருகனால் தான் நடந்துச்சு, அவன் அருளின்றி எதுவுமே இல்லை அப்படிங்கிற வார்த்தையை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிட்டே இருப்பார். அவர்னால வந்து ஒரு சொற்பொழிவு கொடுக்க முடியும். அரசியல் சொற்பொழிவாக இருந்தாலும் சரி, கடவுள் பற்றின சொற்பொழிவாக இருந்தாலும் நீண்ட நேரம் கொடுக்க முடியும். ஸோ அவ்வளோ எனர்ஜி எங்கேருந்து வரும் அப்படின்னா அது வந்து நார்மலாக பீயிங் ஹியூமன் பீயிங்ஸ்னால வர முடியாது. நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் அண்ட் ஹார்ஸ் வந்து அவர் வந்து பேசிக்கிட்டே இருப்பார். அந்த பேசுகிறது வந்து அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ புலமை இருக்கும். அப்பார்ட் ஃப்ரம் அது வந்து தமிழ் மட்டும் கிடையாது, இங்கிலீஷ்லையும் பயங்கரமாக பேசுவார். இது எல்லாத்துக்கும் காரணம் அவர் யாருக்கு சொல்லுவாங்க அப்படின்னா வந்து நான் முருகன் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்க. ஸோ இந்த தேசியம் தெய்வீகம் இந்த ரெண்டும் வந்து அவருக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, தேசிகத்தை வந்து அவர் வந்து தன்னோட ரெண்டு கண்களாக பார்த்தாரு. ஒன்று வந்து தெய்வத்தை கும்பிடணும்னா எப்படி கும்பிடணும்னு அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட அவரை வந்து அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் அடக்கம் பண்ணுறப்போ ஒரு சித்தரை எப்படி அடக்கம் பண்ணுவாங்களோ அப்படி தான் பண்ணாங்க. இறுதி சடங்குல இருந்த ஒரு பெரியவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, முத்துராமலிங்கம் அவரோட ஆப்வியஸாக நம்ம லாஸ்ட் ரைட்ஸ்க்கு அப்புறம் நம்ம கிட்டத்தட்ட நம்மளோட கண்ட்ரோல் இருக்காதுல்ல, உன்னோட உடல் வந்து உனக்கு கண்ட்ரோல் இருக்கு இல்லாமல் இருக்கலாமா அப்படின்னு வந்து அவரை வந்து இந்த ஸ்ட்ரக்சரில் கொண்டு வந்து எப்படி ஒரு சித்தரை அடக்கம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் சித்தர் பெருமானை தான் அடக்கம் பண்ணாங்க. ஸோ நீங்கள் படிக்கிறப்பே வந்து இது எல்லாமே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஸோ முருகன் தான் மறுபிறவே எடுத்து வந்திருக்காரு அப்படின்ற அளவுக்கு நம்ம வந்து ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ அவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களுமே, அவர் பண்ண ஒவ்வொரு விஷயங்களுமே பார்த்திங்கன்னா பொதுநலனுக்காக இருக்கும். ஒரே ஒரு பெண்மணி வந்து உங்களை வந்து எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னங்காட்டிக்கு அவரோட மீசையவே எடுத்துட்டாரு. அப்போ வந்து அவர் அவங்கள குறை சொல்லல, நான் என்ன திருத்திக்கணும், என்கிட்ட இருக்க ஏதோ ஒன்று தான் வந்து அவங்களுக்கு வந்து பாதிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ். ஸோ என்ன நான் பியூரிஃபை பண்ணிக்கணும் அப்படிங்கிறது இது வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து முருகனை கும்பிடுறதுனால தான். ஸோ அவர் அவருக்குள்ளே கடந்து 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 சென்று கிட்டத்தட்ட வந்து அவர் ஒரு தெய்வ பிரியாவே வாழ்ந்தார். இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அவர் முருகனை வந்து அனுதினமும் நினச்சிட்டு இருந்தார் அப்படிங்கிறத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய நேரங்களில் உணர்ந்தும் இருக்கேன். ஏன்னா நீங்கள் சொற்பொழிவுலாம் இன்னமும் யூடியூப்ல இருக்குது, நீங்கள் கேட்குறப்போ அந்த அந்த ஃபோர்ஸ் வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காது. இந்த காலகட்டத்தில் யாருனாலையும் அப்படி பேச முடியாது.
வாய்ப்பு இருந்தால் கேட்டு பாருங்கள்.
பொதுவாகவே வந்து மனுஷங்களோட கேரக்டர் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது சாமி கிட்டேயாகட்டும் மற்றவங்க கிட்டேயாகட்டும் கேட்குறது அப்படின்னா எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், இந்த மாதிரி தான் கேட்போம். ஆனால் எனக்கு இதை கு மற்றவங்களுக்கு இதை கொடுக்கணும், அவங்களுக்கு அதை செய்யணும் அப்படின்னு சொல்கிற மனசு அப்படிங்கிறது அவ்வளவு சீக்கிரம் யாருக்குமே வந்துடாது. இந்த விஷயத்துக்கு எக்ஸாம்பிளாக நீங்கள் உங்களோட லைஃப்பில் யாரையாவது சந்திச்சிருக்கீங்களா சார்?
ஆப்வியஸாக வந்து இந்த இப்போ நீங்கள் இருக்கீங்க, நான் இருக்கேன், வேறு யாருன்னா என்ன எடுத்துக்கலாம். உங்களோட ஃபர்ஸ்ட் லேர்னிங் வந்து உங்கள் ஃபேமிலியிலேருந்து தான் வரும். யாராவது ஒருத்தரை பார்த்துருப்பீங்க, உங்கள் அப்பா இல்லை அம்மா இல்லை உங்கள் பாட்டி, அவங்களோட அவங்க எப்படி இருக்காங்களோ அதை தான் நீங்கள் இமிட்டேட் பண்ணுவீங்க சின்ன வயசுலேருந்து. ஸோ நான் வந்து ப்ராஸ்பெரிட்டி இல்லை இந்த யூனிவர்ஸ் பற்றி எனக்கு இப்போ தான் யூனிவர்ஸ்லாம் தெரியும். ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக தான் இந்த ரிசர்ச்லாம் பண்ணி இதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சேன். இப்போ நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த யூனிவர்ஸ் சப்ஜெக்ட்ஸை எனக்கு வந்து காசு இல்லாமல் இல்லை ஃப்ரீயாக சொல்லிக் கொடுத்த ஒருத்தவங்கன்னா எங்களோட பாட்டி. அவங்க இன்னமும் உயிரோடு இருக்காங்க. நைன்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. எக்ஸாக்ட் இயர்ஸ் யாருக்கும் தெரியாது, பட் ஆனால் நைன்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. அவங்க தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பழனியில் வந்து ஒரு மடம் இருக்குது. கிட்டத்தட்ட அது யாரும் ஆக்குபை பண்ணல, பட் அந்த மடத்தை வந்து பாரம்பரியமாக காப்பாற்றிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்து பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க மடம் கிடையாது, பட் ஆனால் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ எங்கள் பாட்டி எப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அவங்க பண்ணுறது எல்லாமே ப்ராஸ்பரிட்டி லெசன்ஸ்னு எனக்கு இப்போ தான் புரிய வருது. அவங்கள்ட்ட சுத்தமாக காசு இருக்காது, பட் இவங்க இந்த பேரை வருவாங்க அந்த பேரை வருவாங்க, நான் கொடுக்கணும்னு நினச்சிக்குவாங்க. அவங்கள்ட்ட எண்ணம் வந்து கொடுக்கறது. ஆனால் அந்த பேரை வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இவங்களுக்கு எப்படியாவது காசு வந்துடும். அதை நான் பார்த்துருக்கேன். இது வந்து என்ன என்ன பெரிய விஷயம், எல்லாருக்கும் நடக்கிறதா அப்படின்னா, நம்ம பண்ணுற பெரிய தப்பு அப்படின்னா, இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன், அதோட கனெக்ட் பண்ணிக்கிறேன். யார் பெரிய சாதனையாளர் நீங்கள் நினைக்கிறீங்க உங்களை பொறுத்த வரைக்கும்?
சரி, இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து அந்த மல்யுத்த போட்டி வினேஷ் போகத் அப்படிங்கிறவங்க இப்போ வரைக்கும் என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய சாதனையாளராகவே எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாகவே இருக்காங்க.
நம்ம வந்து அப்படி தான் வளர்க்கப்பட்டிருக்கோம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அம்மா தான் ஒரு சாதனையாளர், எங்கள் பாட்டி ஒரு சாதனையாளர். நிறைய நேரங்களில் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருவாங்க அப்படின்னா, சாதனையாளர் தூரமாகவே வச்சு சொல்லி கொடுத்துருவாங்க, இல்லைன்னா அப்படியே வளர்த்துருவாங்க. ஆனால் ரியாலிட்டி அது கிடையாது. நம்ம நம்ம கூட ஒரு சாதனையாளர் தான், இல்லைன்னா நம்ம அம்மா ஒரு சாதனையாளர் தான்.
கண்டிப்பாக.
ஏன்னா வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க லைஃப்பை வந்து கடந்து வந்திருப்பாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. ஸோ எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாமே நான் வந்து கன்வெர்ட் பண்ணி ஒரு புக்காக எழுதியிருக்கேன். ஸோ அது எல்லாமே எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்தது மட்டும்தான். சகுந்தலா அப்படின்னு பேர். ஸோ அவங்களோட அம்மா பேர் ருக்மணி. ஸோ இது ரெண்டு பேருமே வந்து இப்போ ருக்மணி அவங்கள்ட்ட இருந்தால் எங்கள் அம்மாவுக்குமே வந்து எல்லாமே வந்திருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. இந்த ப்ராஸ்பரிட்டி லெசன்ஸ் எனக்கு சொல்லிக் கொடுத்தது வந்து எங்கள் பாட்டி ருக்மணி தேவி. அவங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு சாதனை. ஏன்னா வந்து காசு இல்லை, ரிச் வந்து யார் வேணா இருக்கலாம். Being rich is very easy, but being prosperous is very difficult. அது உங்கள் ஜீனில் வரணும், அது நீங்கள் கொடுக்கணும்னு என்ன இருக்கணும், உங்களுக்கு இல்லாதப்பையும் நீங்கள் கொடுக்கணும். இப்போ கர்ணனுக்கும் மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு மலை இருக்குது அப்படின்னா இன்னொருத்தவங்கள்ட்ட அர்ஜுன்ட்டோ இல்லை வேற யார்கிட்ட சொல்கிறப்போ நீங்கள் வந்து கேட்குறீங்கன்னா அந்த பகுதி நீ எடுத்துக்கோ, இந்த பகுதியை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கர்ணன்ட்ட அவ்வளோதான், அது மொத்தமாக இருக்குது, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துகிட்டு போ. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் தான். ஸோ என்கிட்ட இருக்கிறத அப்படியே கொடுத்தது வந்து நான் கொடுத்துருவேன் அப்படின்னு நான் பார்த்தேன். எனக்கு புரியவே இல்லை. ஆனால் அவங்க கொடுக்க கொடுக்க என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வா வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்குது. ஸோ எத்தனை பேரை வந்தாலும் அவங்களுக்கு நூறுரூவா ஐம்பது ரூபா இருக்கலாம், பட் அதுக்குண்டான பணம் வந்து அவங்கள்ட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இது என்ன பெரிய விஷயம், எல்லா வீட்லையும் நடக்கிறதானே அப்படின்னா இதுதான் ஒரு சாதனைன்னு நான் சொல்வேன். காரணம், இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் இருப்பாங்க, உங்கள் பாட்டியும் இருப்பாங்க, உங்கள் அம்மாவும் இருப்பாங்க. ஸோ அவங்கள நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னு நம்ம ஸ்டடி பண்ணுறப்பே நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ இன்டென்ஷன் வந்து என்னென்னா மேம், ஸோ நம்மளை நம்ம லவ் பண்ணுவோம், நமக்கு பின்னாடி இருக்கவங்கள வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம், அச்சீவராக அதுதான். ஸோ அதில் எங்கள் பாட்டி வந்து சொன்ன வாக்கியம் வந்து எனக்கு திரும்பி திரும்பி மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி உண்டானால் தொண்டர்கள் பல கோடி, இல்லை என்றால் ஈன்றெடுத்த தாயும் நாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டேட்மெண்ட் வந்து நிறைய விஷயங்களை சொல்லும். ஸோ உங்கள்ட்ட இருக்குது அப்படின்னா எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க, இல்லை அப்படின்னா அம்மானா கூட வந்து தேவையில்லை அப்படிம்பாங்க. இதை அவங்க பழமொழியாக சொல்லுவாங்க. பட் இதை நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். உண்டானாலும் நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களோட தேவை இருக்குது, உங்களோட சரக்கு இருக்குது, உங்களால் வந்து கம்பெனிக்கு வேல்யூ ஆட் பண்ண முடியும்னா ஆப்வியஸாக நீங்கள் வந்து சூப்பர், உங்களுக்கு பின்னாடி ஆள் வருவாங்க, எல்லாம் ஜே போடுவாங்க. அப்படி உங்களோட சரக்கு இல்லை, நீங்கள் வந்து அப்ஸ்கில் பண்ணிக்கல அப்படிங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கான வேல்யூ. இதை நீங்கள் எங்கே வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எந்த செக்மெண்ட்டில் போ போட்டாலும் எனக்கு தெரிஞ்சு பொருந்தி தான் வந்திருக்கு.
சார், இப்போ பொதுவாகவே வந்து எல்லாருக்குமே வந்து ஜாதகம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது வந்து அந்த நவ கிரகங்கள், அந்த ஒன்பது கோளும் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத பார்த்தாலே வந்து ஒரு பயம் இருக்கு. அதிலும் குறிப்பா வந்து ராகு, கேது, சனி இதையெல்லாம் பார்த்தா வந்து இன்னைக்கு இவர் என்னத்தை பண்ண போறாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் அப்படிங்கிறதே இருக்கு. அப்ப இந்த நவகிரக தோஷங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கான பரிகாரமா ஏதாவது விஷயங்கள் இருக்கா சார்?
ஃபர்ஸ்ட்டு நான் நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, நவகிரகங்கள் வந்து அவங்க அவங்க வேலையை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் போய் அவங்கள்ட்ட கேட்குறப்போ இல்லை வேணுன்றப்போ நீங்கள் எப்படி கேட்கணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் வேலையை செய்கிறீங்க, நான் என் வேலையை செய்யணும், அதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படிங்கிறதா உங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கணும். ஸோ உங்கள் வேலை என்னன்றது உங்களுக்கு ஃபஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கீங்கன்னா உங்கள் குடும்ப தலைவனாக நீங்கள் பண்ணணும், இல்லை வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலையை பண்ணணும், இல்லை யார் யார் உங்களை டிபெண்டாக இருக்காங்களோ அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சர்வ் பண்ணணுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணணும். அந்த வேலையை என்னை பார்க்க விடுங்க. ஸோ ஏன்னா வந்து நம்ம டேர்ம்ஸ் பேசுகிறோம், நீங்கள் உங்கள் வேலையை பார்க்குறீங்க, நான் என் வேலையை பார்க்கணும். இது உங்களுக்கு உங்கள் வேலையை கடவுள் கொடுத்துருக்காருன்னா இந்த வேலையும் எனக்கு கடவுள் தான் கொடுத்துருக்காரு, அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். இதை இதுக்கு ஏற்ற மாதிரி என்னை வைங்கன்னு சொல்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக ஃபர்ஸ்ட் வந்து பாயிண்ட்லேயே வந்து நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் முடிச்சிடும். அப்போ தோஷன்னு நம்ம சொல்ல தேவையில்லை. கிட்டத்தட்ட நல்லது எங்கே இருந்தாலும் அதுக்கு ஆப்போசிட்டான சில விஷயங்களும் இருக்கும். இப்போது எந்த ஒரு கிரகம்னு வச்சுக்கலாமே, அது பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் அதோட வேலையை செய்யும். இப்போது பேச்சு தான் ஒருத்தவங்களோட திறமைன்னு வச்சுக்கோங்க. அதே பேச்சு சில நேரங்களில் அவங்களுக்கு வேறு மாதிரியும் முடியறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எது வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் போதோ அந்த எக்ஸ்ட்ரீமும் போகும். நம்ம வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் போகிறப்போ, அந்த ஆப்போசிட் எக்ஸ்ட்ரீம் போகிறப்போ அது தோஷம்னு சொல்கிறோம். பட் அப்படி கிடையாது, மிக்ஸ்டாக தான் செய்யும், அது செஞ்சுட்டு தான் இருக்கும். நம்ம எது ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்து அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? எது நமக்கு வரல இல்லை வீக்னஸ்ன்னு எடுத்தால் அதையும் வந்து நம்ம கொஞ்சம் தவிர்த்தரலாம், இல்லைன்னா அந்த சைட் போகாமல் இருக்கலாம். ஓகேங்களா? இது செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் வந்து முருகன் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதும். அவர் வந்து நீங்கள் வந்து சரணாகதி அடைஞ்சிட்டீங்க, ஏன்னா அவரை வந்து நீ தான் எல்லாம், நீ என்ன செஞ்சாலும் சரிதான். இப்போ நீங்கள் ஏ ரஹ்மான் எடுத்துட்டிங்கன்னா அவங்களும் இந்த பாலிசி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. But different, all praise to God, எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லா புகழும் இறைவனுக்கே.
அதே கான்செப்டை நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யாராக வேணா இருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு நான் ரியலை ரியலைஸ் பண்ணது, நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தது பார்த்தீங்கன்னா முருகன். அவர்கிட்ட நீங்கள் சரணாகதி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தோஷங்கள் நீங்கள் சொல்கிறது இல்லை எதுவுமே வந்து அது உள்ளவே வராது. நீங்கள் மூணு கோயிலுக்கு அவங்களால போக முடிஞ்சால் போகலாம், இல்லை அவங்கக்கிட்ட நீங்கள் வீட்டிலேருந்தே வேண்டிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீங்கள் திருஆவினன்குடி, அது வந்து மூன்றாவது படை வீடுன்னு சொல்லுவாங்க. பழனி, இது ரெண்டையும் கிளப் பண்ணிக்கலாம். இது உங்களால் போக முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நவகிரகங்களில் முக்கியமான ஆளுங்க யாருன்னு நீங்கள் சொன்ன மாதிரி சனி, ராகு, கேது, இவங்களை எல்லாமே வந்து நீங்கள் பசிஃபை பண்ணிடலாம், அவங்கள சமாதானப்படுத்திடலாம். ஏன்னா திருஆவினன்குடி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். லக்ஷ்மி தேவியே அங்கே தான் வந்து அவங்களுக்கு தேவையானதை பெற்றுட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி அக்னியும் வாயுவும் சனீஸ்வரனுக்கு அங்கே தனி சன்னதி ஒன்று இருக்குது. நீங்கள் அதே மாதிரி அவர்கிட்ட தான் வந்து மயிலும் பாம்பும் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகங்களில் பாதி இங்கே கவர் ஆயிரும். லக்ஷ்மி இருக்கிறப்ப ஆப்வியஸாக வந்து சுக்கிரனும் புதனும் வந்துருவாங்க. அந்த நவகிரக பிளானட்ஸ் எல்லாமே வந்து அந்த திருஆவினன்குடியிலே ரெடி ஆகிடும். ஸோ இது ஒன்று. செவ்வாய் மலை, பழனி மலை தான் செவ்வான்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து உங்களுக்கு இந்த இதுக்குள்ளே வந்துடும். ஸோ நீங்கள் பழனி மலைக்கு போகிறப்போ திருஆவினன்குடி போயிட்டு நீங்கள் என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா மறுபடியும் அதே தான், ஃபுட்டு, க்ளோதிங், ஷெல்டருக்கு thanks first. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ கிளைம் பண்ணும். எனக்கு இது வேணும், இதுக்கு யாரெல்லாம் நெகட்டிவாக இருக்காங்க இல்லைனா வந்து ஸ்டாப் பண்ணுறாங்களோ அவங்களாம் நீ பார்த்துக்கோ, அது உன்னோட வேலை அப்படின்னு நீங்கள் வந்து கிளைம் பண்ணலாம். இல்லைனா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட உதவி கேட்குற மாதிரி கேட்கலாம். ஸோ இது பண்ணுறப்போ உங்களுக்கு பெட்டர் ஆகிடும். நீங்கள் மேலே வந்து போகிறப்போ அங்கே போய் நீங்கள் வந்து அந்த போகர் சமாதியில் வந்து புவனேஸ்வரி அம்மனும் மரகதலிங்கமும் இருப்பாங்க. போகர் சன்னதின்னு ஒன்று இருக்கும் அங்கே. அங்கே நீங்கள் போய் வழிபடுறப்போ சூரியனும் சந்திரனும் வந்து அங்கே வந்து வந்துடுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட பழனிலே நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம். ஓகேங்களா? எல்லாத்தையும் பசிவே பண்ணியாச்சு. நீங்கள் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கேயும் வந்து சனி பகவான் தனியாக இருப்பார். ஸோ ஏன் வந்து நீங்கள் நல்லா யோசிச்சிங்க அப்படின்னா திருஆவினன்குள்ளேயும் சனிக்கு ஒரு தனி சன்னதி வச்சுருப்பாங்க, திருப்பரங்குன்றத்துலையும் தனி சன்னதி வச்சுருப்பாங்க. இந்த ரெண்டு இடத்துக்கும் நீங்கள் போகிறப்போ இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, நீங்கள் என்னென்ன சோ கால்டு என்னென்னலாம் நீங்கள் சொல்கிறீங்களோ அது எல்லாத்தோட இல் எஃபெக்ட்ஸும் நல்லிஃபை ஆகிடும். நீங்கள் வந்து கரெக்டாக வந்து முருகன்கிட்ட கேட்டுக்கிறப்போ.
ஆப்வியஸாக திருப்பரங்குன்றம் போகிறப்போ இன்னொரு அடிஷ்னல் அட்வான்டேஜ் என்னென்னா, ஃபேமிலிக்குள்ளே ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, இல்லை வேலை கிடைக்கல, இல்லை ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்கலை, இது எல்லாமே வந்து டக் டக் டக்குன்னு நடக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு. இதையும் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் திருச்செந்தூர் எப்போ போகணும் அப்படின்னா, எல்லாமே முடிஞ்சிச்சு, நான் டெட்லாக்கில் இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அவ்வளோதான், கப்பல் கவர போகுது, எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனி வந்து எந்திரிக்கிறதுக்கே வழி இல்லை அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. நீங்கள் அந்த சமயத்தில் நீங்கள் போக வேண்டிய ஒரே கோயில் வந்து திருச்செந்தூர். ஏன்னா எல்லா பாசிட்டிவிட்டியும் அங்கே கிடச்சிரும். நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோலேயே பார்த்துருக்கோம், எதிரியை ஜெயிக்கிறது ஒன்று இருக்குது, ஆட்கொள்கிறது ஒன்று இருக்குது. ஸோ எல்லாருனாலையும் ஆட்கொள்ள முடியாது. ஆனால் முருகன் வந்து சூரபத்மனை ஆட்கொண்டு தான் கூட வச்சுக்கிட்ட இடம் வந்து அது. ஸோ எல்லாருனாலையும் ஜெயிச்சிட முடியும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் எல்லாருனாலையும் ரிச்சாக இருக்க முடியும், ஆனால் ப்ராஸ்பராக செல்ல நேரம் மட்டும் தான் இருக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஜெயிச்சிடலாம், ஆனால் வந்து ஆட்கொள்கிறது வந்து அந்த பவர் உங்களுக்கு வேணும். நீங்கள் வந்து ஜீரோ மைனஸ்லேருந்து ஜீரோக்கு வந்து ஜீரோலேருந்து ஹண்ட்ரட் போகிறது பாசிபிள்னால் திருச்செந்தூர் போகிறப்போ உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். அங்கே நீங்கள் வந்து கடலில் குளிக்கிறப்பே வந்து உங்களுக்கு எல்லாமே உங்கள் அந்த கடலோடையே போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போகிறப்போ கருணை கடலே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், இல்லை வந்து உங்களுக்கு பிடிச்ச டேர்ம்ஸில் வந்து அவரை நீங்கள் வந்து கேட்கலாம். அங்கேயும் நீங்கள் கிளைம் தான் பண்ணணும். உங்கள் அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, ஃப்ரெண்டு கிட்ட கேட்குற மாதிரி எனக்கு இது வேணும் கொடு அப்படின்னு கொடுத்துருவாரு. ஸோ இந்த மூணு இடத்துக்கும் நீங்கள் போகிறப்போ நீங்கள் வந்து இந்த நவகிரகம் பற்றியும் தோஷம் பற்றியும் ஒரி பண்ண தேவையில்லை. ஆப்வியஸாக நான் ஃபஸ்ட் சொன்ன மூணு பாயிண்ட்ஸையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என் வேலையை நான் செய்கிறேன், உங்கள் வேலையை நீங்கள் செய்கிறீங்க, என் வேலையை செய்ய விடுங்க அப்படி கேட்குறப்பே ஃபிஃப்டி பர்சன்ட் முடிஞ்சிடும். அடுத்து வந்துட்டு நீங்கள் முருகனை பிடிச்சிக்கோங்க, எல்லாமே சரியாயிடும்.
சார், நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த எபிசோட்லையும் இன்னும் பல விஷயங்கள் பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.